ரிஷபம்,
ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் பாருங்க. ரிஷப ராசிக்கு ஒரு பாஞ்சு நாள் பொறுத்து குரு பகவான் மாறி போகிறார். குரு பகவான் மாறும் பொழுது இவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்த மன பயம், ஆரோக்கியம் கெடுதல் எல்லாமே குறையும். ஏனென்றால் பன்னெண்டில் இருந்த குரு உங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுத்தது, பயத்தை கொடுத்தது, மன கஷ்டத்தை கொடுத்தது எல்லாமே இப்போ நீங்கிட்டு நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நீங்கள் இப்பொழுது செய்கின்ற முயற்சியால் உங்களுக்கு பேர், புகழ், பணம், வசதி எல்லாம் வந்து சேரும். பயம் நீங்கும். ஐயா, சில பேர் சொல்லுவாங்க, குரு ரிஷப ராசிக்கு நல்லவர் இல்லையே, என்ன செய்யறது, எட்டு பா எட்டாம் பாவத்துக்கு அதிபதி ஆயிடுச்சு, பதினோராவது பாவத்துக்கு அதிபதி ஆயிடுச்சு, பாதகாதிபதி ஆயிடுச்சு. ஐயா, அந்த பாதகாதிபதி இருந்தாலும் பன்னெண்டில் செய்த தொல்லைகளிலிருந்து இப்பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதாவது இப்பொழுது செய்கின்ற நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீர்களோ அதில் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. ஏனென்றால் குரு பகவான் ராசியில் வரும் பொழுது ஐந்தாவது பாவத்தை பார்க்கும், ஏழாவது பாவத்தை பார்ப்பார், ஒன்பதாவது பாவத்தை பார்ப்பார். ஐந்தாவது பாவம் பேர், புகழ், வாரிசு எல்லோரும் நல்லா இருப்பாங்க. ஏழாம் பாவம் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்குள்ள இருக்கிற டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எல்லாம் குறையும், மன கஷ்டங்கள் குறையும். ஒன்பதாவது பாவத்தை பார்க்குறார். தெய்வ தீர்த்தனம், கோவில் போவீங்க, உங்கள் குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்களுக்கு தைரியம் வரும், யாத்திரைகளுக்கு செல்வீர்கள். திருமணம் ஆவாத ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். வியாபாரிகளுக்கு விசேஷமாக லாபமான நேரம். கலைஞர்களுக்கு புது முயற்சி வெற்றி கொடுக்கும் என்று சொல்லுவேன். பெண்களுக்கு வேலைக்கு செல்ற விசேஷமான பெண்களுக்கு பதவி உயர்வு இருக்கின்றது என்று சொல்லலாம். படிக்கிற வாரிசுகளுக்கு ஆண் பெண் யார் இருந்தாலும் எந்த கிளாஸில் இருந்தாலும் அவர்களுக்கு போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் ரிசல்ட் நல்லாயிருக்கும், மனதைரியம் இருக்கும், தைரியமாக எழுதுவீங்க, நான் பாஸ் ஆகிடுவேன், முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு பேசுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு விட்டு போன உறவுகள்னால் சில பேருக்கு வந்து வீட்டிலேயே சில பேர் உங்களை விட்டு போயிட்டாங்க, பேச மாட்டாங்க, ஐயோ இவங்ககிட்ட போனால் அவன் பணம் வாங்குவான், பணனை கேட்பான், கடனை கேட்பான், அந்த மாதிரி சொன்னவங்க எல்லாமே கொஞ்ச நாளில் உங்களை மதிப்பாங்க, உங்களை வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க, அப்பா எனக்கு இந்த வேலை செய்து கொடு, எனக்கு இதனால் நல்லது நடக்கும், நான் உனக்கு என்ன வேணும் அது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் உங்களுடைய ப்ராடக்ட் நல்லா இருக்குது, அது எங்களுக்கு சேல் பண்ணுங்க அப்படின்னு பேசுவாங்க. ஏனென்றால் குரு பகவான் பார்க்குற நேரத்தில் அங்கே இருக்கின்ற சகல பிரச்சனைகளை குறைப்பார்கள். ராசியில் குரு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லதே செய்யும். பத்தாவது இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுடைய முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், செலவுகளை குறைக்கும் என்று சொல்வேன். ஆனால் தந்தை தாயின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் பாருங்க.
பரிகாரம்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசுவுக்கு சேவை செய்யுங்க. வெல்லம் அல்லது வாழைப்பழத்தை வாங்கி கொடுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அங்கு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு ஆஞ்சநேயரை நாலு தடவை சுற்றி விட்டு வாருங்கள். ஆஞ்சநேயர் காலில், அதாவது சிந்தூரம் வைக்கிற ஆஞ்சநேயராக இருந்தாருன்னா ஆஞ்சநேயர் காலில் இந்த சிந்தூரம் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் சொஸ்திக்கு வரீங்க. தினமும் ஒரு பொட்டு சிந்தூரம் பொட்டை வையுங்கள். நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.